காய் வாங்க மாட்டேன். பிரியாணி கடை வச்சிடலாமான்னு கேட்டான். இன்னைக்கு சந்தைக்கு பாத்தீங்கன்னா நானு, சுருதி, தன்வந்த், எங்க அத்தை, ரிஸ் வந்து எல்லாருமே வந்துட்டோம். வீட்டுல எல்லாரும் போர் அடிக்கிறா, சரி வாங்கன்னு சந்தைக்கு வந்துட்டோம்.
ஏதுக்கா தேங்காய் கூறு?
ஊர் இல்ல, மூணு காய் நாலு காய் 100 ரூபா இருக்கும். வா.
அத்தனை காய் வச்சிருக்காங்க, மூணு காய் வச்சிருக்காங்க.
ஏய், போகும்போது ரிட்டர்ன் போகும்போது எல்லாம் இங்கே வாங்குறதெல்லாம் வாங்கிக்கலாம் வாங்க.
என் தங்கச்சி நான் வாய் நல்லா பேசா. ஆ? வாய் பயங்கரமான வாய் இருக்கான். இத்தனை நாள் வர எனக்கு தெரியல, இன்னைக்கு இந்த பிள்ளை பயங்கரமா பேச விளையாடுது. எங்க அத்தை மாமா பொண்டாட்டி.
1.5 கிலோ 50 ரூபா. இது 2 கிலோ 50.
இல்ல, மஞ்சள்
தரல, அது எம்ஆர்பி ரேட்டு போட்டு கூட நான் தந்துடுறேன்.
மஞ்சத்தூளாச்சும் ஃப்ரீயா கொடுங்க.
110 ரூபா.
பட்டாணி வந்து கொடுத்துருங்க.
110, ஏற்கனவே 10 ரூபா நம்ம தர மாட்டேன்.
சரி வாங்கி வாங்கி வாங்கிக்க.
இதா?
ஆ.
130.
அப்புறம் என்னண்ணா?
எவ்வளோ இது? கிலோ எவ்வளோ? இல்லை.
இல்ல, கிலோ அதான் மொத்தமா பில்லு போடுவாங்க. எடு. எத்தனை?
ரெண்டு. ஏ, கோவக்காய் வாங்கு.
கோவக்காய். கோவக்காய் இருக்கு. கோவக்காய் நீ
ये भी तो
சுருதிக்கு பால் கருவாடு வாங்குறோம்.
இரநூறுவா போட்டு.
சரி.
சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கறி மசாலா, கரம் மசாலா, மல்லி.
என்ன புள்ள சொல்லுன்னு சொன்னது வாயில திறந்தாவே இந்த பிள்ளைக்கு சிக்கன் மசாலா தான் வருது. ஏத்தா?
இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல், அது வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ்.
அதுதான் நான் சமைக்க போற ஐட்டம்.
ஐயோ, என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்க?
சர்ப்ரைஸ் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அடுத்த வீடியோல, இந்த வீடியோல காமிக்கணும். இதுல நான் அடுத்த வீடியோக்கு போயிருச்சு.
சரி, இந்த வீடியோலயே பாருங்க. ஆனா எப்படி இருக்கு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் செஞ்சிருந்தா கோவம் நானே சொல்லிட்டேன்.
கோவக்காமா.
சர்ப்ரைஸ் கோவக்காய்.
பச்சை கலர் கிரீன் ஹார்ட் அனுப்புங்க.
ஏய்
கோவக்காய் எப்படி இவ்வளோ பெருசா இருக்குமே, ஒல்லியாதான்.
அது வந்து வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும்.
அதான் ஃபுல் லைட் லைட் கிரீன்ல.
இன்னைக்கு சந்தைக்கு வீட்டுல இருந்து எல்லாருமே போயிட்டோம். இந்த இவன் கூட சந்தைக்கு வந்தான். நீ என்னப்பா வாங்கின? உனக்கு ஒண்ணுமே வாங்கி தரல தானே?
அவன் சொல்றான்.
என்ன சொல்ல வர? சிரிக்கிறான் வீடியோ பார்த்து செல்லு சிரிக்கிறான்.
இறங்கு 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 இறங்கு.
எல்லாம் எல்லாம் நீ சொல்லுங்க, உன்னோட தரப்புல என்ன சொல்ல வர? கார் எடுத்துட்டு
கார் குடும்பத்தோட கார் தூக்கிட்டு போறோம்.
சந்தைக்கு போறோம். யாராவது பார்த்தா கூட நினைப்பாங்க, என்னடா இவங்க இப்படி கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சந்தையில கார் இருக்கிறதுக்கே இடம் இல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல பாடிட்டு
இறங்கு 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 இறங்கிடலாம்.
சிக்கு சிக்கு.
பின்னாடி தெரியலையா?
இறங்குதானே.
ம்.
எங்க பை எங்க பாருங்க, காரு வாங்கி நாங்க பண்ற அலப்புற சந்தைக்கு பொந்தைக்கு தொந்தைக்குன்ட்டு எங்க போனாலும் தூக்கிட்டு போறோம். நாளைக்கு எங்க வீட்டுல புழைச்சிக்கிற இன்னைக்கு சுருதி செய்யற ஸ்பெஷல் கோவக்காய், அதை அடுத்து நீங்க பாப்பீங்க. இந்த விளாக்லயே கண்டினியூவா கோவக்காய் ரெசிபி. சிக்கன் மசாலா போட்டால் சரி டேஸ்ட் இருக்கும். சிக்கன் மட்டன் மசாலாவா கறி மசாலா, மொத்தத்துல ஒரு மசாலா கறி வாசம் எங்களுக்கு வேணும்.
சிக்கன் மசாலா, கறி மசாலா போடுவேன்.
தக்காளி தூக்கணும் சுருதி. ஏ இந்தா தம்பி துணி. ஆனா தேங்காய் ரேட்டு திடீர்னு அதிகமாயிடுச்சுங்க. ஐயோ, சரியான வெயிட்டு. சாத்தி இன்னும் இருக்கு.
அந்த கவர் யார் எடுப்பா? இன்னொரு கவர் இருக்குது.
ஷோ கருவாடு எடுத்துக்குது. எவ்வளோ வெயிட்டு. சாத்தி விடுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையிலேருந்து எங்கள் அத்தை பேசின பேச்சில் வாழைத்தண்டு அந்த அம்மா ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. ஏத்தா
வாழை தண்டு தரணும். ஐயோ, வாழை மாப்பிள்ளை வெட்டி தராங்க.
அதனால அந்த அம்மா ஃப்ரீயாக வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இத்தனை தண்டை கொடுத்துட்டு 10 ரூபா தான் வாங்கிக்கிட்டாங்க. சும்மா கொடுத்தா நல்லா இருக்காதுன்ட்டு. அப்புறம் ஒரு 4 தேங்காய் வாங்கியிருக்கோம். காய் வந்து பார்த்தீங்கன்னா அது இதெல்லாமே நான் உங்களுக்கு தனித்தனியாக காமிக்கிறேன். சுருதி வந்து ஸ்டார்ட் பண்ணிருச்சு.
எந்திரி தம்பி, எந்திரி தம்பி.
என்ன குழம்பு சுருதி?
கோவக்காய்.
என்னென்ன மசாலா வேணும்?
எந்த மசாலா வேணாம், கறி மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள் இருக்குது.
ஆ ஆ அதில் இருக்கா? சரி அப்போ ஓகே. இப்போ இதை கட் பண்ணிடுறியா ஃபுல்லா?
ஆமாம்.
சரி கட் பண்ணு. ரீசன் அட்ர் அட்ர் சொல்லு சொல்லு பார்க்கலாம்.
கோவக்காய் யாரெல்லாம் செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
கட்டவை ரெசிபி சொல்லுவேன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே,
கோவக்காய் வந்து நல்லா இருக்கும். மொத மொத எனக்கு எங்க அக்காவுக்கும் எங்க மாமாவுக்கும் எங்க அக்கா எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்.
இந்த வாரம் பார்த்தீங்க,
எங்க அம்மா ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றாங்க. நீங்களும் செஞ்சீங்கன்னா டேஸ்ட் எப்படின்னு சொல்லி நீங்களும் கமெண்ட் சொல்லுங்க, ஓகேவா?
ஆமா சரி, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டைக்கோஸ் வாங்கியிருக்கோம். அப்புறமா இது பேர் என்னமா பக்கத்துல முள்ளங்கி பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம்.
அது சட்னி செய்யறது நான் தான், அது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
முள்ளங்கி வாங்கியிருக்கோம். பீட்ரூட்டு,
பீட்ரூட் சட்னி, பீட்ரூட் சட்னி.
பீட்ரூட்லாம் அது எங்க அக்கா செய்வாங்க.
பீட்ரூட் சட்னி
என்ன சித்தி எல்லாரும் சட்னி செய்றாங்க.
எல்லாத்துலயும் சித்தி சட்னி செய்யறாங்க.
வெங்காய சட்னி, தக்காளி உருளைக்கிழங்கு சட்னி.
ஏத்த நல்லா இருக்குமா? அப்போ ஒரு நாளைக்கு சட்னி செய்யுங்க எல்லாம்.
அம்மா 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 எனக்கு பிடிச்சதுமா, வேணாம்மா ப்ளீஸ்மா.
ஏ உன் தங்கச்சி தெரியுமா?
அந்த அளவுக்கு செட் ஆகாதாமே பீட்ரூட் சட்னியா?
என்னது செய்யுங்க செய்யுங்க.
எல்லாத்தையும் சட்னி அரைச்சா எதை தான் திங்க எல்லாத்தையும்.
எங்க சோபிக்கு,
காய் சாப்பிடாதவங்க சட்னியா சாப்பிடுவாங்க.
ஆ
எங்க பாப்பாக்கு இல்ல,
ரெண்டு காய் வணக்கிட்டு ஒரு காய் சட்னி வச்சுருவாங்க.
மொத்தமே 3 காய் தான் இருக்க.
எங்க சோபிக்காக்கு வந்து சட்னி பிடிக்காது.
இது பேர் சவு சவு தானே?
அதனால எங்க சோபிக்கு வந்து நான் என்ன பண்றேன்னா பொரியல் மாதிரி வணக்கி கொடுப்பேன்.
ஆ சரி, அப்போ எனக்கு சட்னிலாம் எனக்கு வேணாம்மா.
சவு சவு வாங்கணும் அப்புறமா.
ஆ சவு சவா அப்படின்னா
அப்படின்னா சவு சவு.
சவு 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 சவு.
இது எங்க தண்ணி என்னமோ உங்க அப்பா வீட்டுல இருந்தா தண்ணி வருது, இவ்வளவு கம்மியா ஊற வச்சிருக்கிற.
ஏன் இல்லத்த உங்க அண்ணன் வீட்டுல இருந்து வருது. உங்க அண்ணன் வீட்டுல இருந்து. எங்க அப்பா தான் உங்க அண்ணன். உங்க அண்ணன் இருக்குல்ல சங்கரு,
எங்க அண்ணெல்லாம் நல்லா நல்லா தெளிவா வச்சிருந்தா நேரம் நிறைய தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கோம்.
எப்படி ஊத்துனாலும் ஊறதானே ஊறான்.
அரிசியா முழுகல.
அப்படியா? அவரு துண்டு கேட்ட அவசரத்துல அப்படியே விட்டு ஓட்டு. கேரட் வந்து வாங்கணும். அப்புறம் இது என்ன சொல்லு, இதுக்கு ரெசிபி சொல்லு சொல்லுதே.
இது வந்து வெந்தயக்கீரை. இதுக்கு வந்து நீங்க பாசிப்பருப்பு போடலாம், துவரம்பருப்பு போடலாம். நான் வந்து எங்க பாட்டி எங்க சொல்லி கொடுத்தாங்க, பாசிப்பருப்பு போடுவாங்க.
அந்த எனக்கே ஆயா சொல்லி தரல.
நான் நீ வந்து கல்யாணமா சீக்கிரமா போயிட்ட, நான் வந்து லேட்டா தான் வந்தேன்.
போயிட்டேன்.
நீ அப்ப எனக்கு நீ கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல. ஏத்த
ஏய் இது துவர பருப்பு தான் போடுவாங்க. அந்த அவங்க கொஞ்சம் பாசி பருப்புங்க.
ஆயா ஒரு டைம் பாசிப்பருப்பு போடும்.
இந்த 3 பேர் தெரியுற மாதிரி எடுமா.
ஏய் உன் கையில நான் குத்திட்டேன்டி, கொலை நடந்துருச்சு.
கொலை நடந்துருச்சா?
இங்கே காட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் பார்த்துட்டீங்க தானே?
சாட்சி நீங்க தான்.
ஆ
இல்லை நானே ஒத்துக்கிறேன்.
அப்புறமா பீன்ஸு, கேரட்டு,
அடுத்து நானும் குத்திட்டு இருக்கிறேன்.
சரியா போச்சு, விட்டுலாம்.
பீட்ரூட்டு, முள்ளங்கி,
ஏ கத்தி இது மொன்னையா இருக்குது.
வேற எடுத்த முன்னக்கு உன்னையா எடுக்க சொன்னா.
அதனால அதாவது வெந்தயக்கீரை நான்
ஐயோ கத்தி பிடிக்க மாட்டேங்குது.
கழுத்து வலிக்கிறதுக்கும் எந்திரிக்கிறதுக்கும் என்னத்த
உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
இல்ல கத்தி பிடிச்சிட்டு பண்ணவே மாட்டேங்குது.
சரி பண்ணாத, அமைதியா இருந்துக்கோத்த.
எங்க கத்தி?
அத்தை நீ எது சொல், நீ ஏழையே செய்வானாத்தா. தயவு செஞ்சு வலிக்குது வலிக்குதுன்னு சுருதி ஒரு இது சொல்றது கேளுங்க.
ப்ளூ கலர் கத்தி கொடு.
சொல்லு சுருதி.
ஸோ நான் வந்து சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் சோபிகை கண்ணும் எங்கள் சித்தியை கண்ணும் கட்டிடுவேன் துணி வச்சு. கட்டிட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு வாய் சாப்பிட வைப்பேன். அவங்க சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருக்காங்களா இல்லை எப்படி சொல்கிறாங்கன்னு அவங்க வாங்கி கேட்குறேன். அதுக்கப்புறம் தான் அந்த கட்டை அவுப்பேன்.
ஏன் கட்டை அவுத்துட்டு சொன்னா என்ன ஆகும்?
நல்லா இல்லைன்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவ? கட்ட
நல்லா இல்லைன்னா கட்டை அவுக்க மாட்டேன், கட்டை அவுக்காம ஊட்டிடுவேன்.
நானே அவுத்துவேன்.
விடிய விடிய கட்டு கண்ணை கட்டிட்டு அப்படியே தூங்க வச்சுட்டு.
தக்காளி 2 கிலோ வாங்கியிருக்கோம். என்ன வாங்க தக்காளி வாங்க.
அதே மாதிரி சிறுகீரை வாங்கினாலும் நீங்கள் பருப்பு போட்டு செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும்.
எல்லாருக்கும் செய்ய தெரியும்ல, நீ என்ன இன்னைக்கு புதுசா சொல்லி தந்துட்டு இருக்க?
இல்லை சொல்கிறேன்,
ஏ அவளை தெரிஞ்சு அவ சொல்றா.
சரி சரி சரி. என்ன அது சிரிக்கிறதுனா என்ன?
ஒவ்வொருத்தவங்களுக்கு தெரியாது, பருப்பு போட்டு செய்ய மாட்டாங்க.
நம்ம எனக்கெல்லாம் சிரிக்கிற பருப்பு போட்டு செய்வாங்களான்னு தெரியாது.
நான் வந்து செய்வேன்.
அத்தை
அதான் சொல்றேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தக்காளி எங்க சுருதி காய் கடையில எப்படி தெரியுங்களா, அந்த அவர் 100 ரூபா சொன்னார், அவர் 80 ரூபாய் கொண்டு வந்துருச்சு. நான்லாம் கம்முன்னு கொடுத்துட்டு வந்துடுவேன்.
நான் தான் கொடுக்க மாட்டேன். அதான் அவர் பார்த்தே அவர் வாயாடி சொல்லிட்டாரு.
யாரும்மா அது உங்க தங்கச்சியா? சரியான வாய் அப்படின்னாரு.
என்னது என்னன்னு சொல்லிங்க? 80 ரூபாய் கொண்டு வந்தீங்க.
கீ கொடுங்க, 10 ரூபா குறைங்க, 50 ரூபா குறைங்கன்னு சொல்லி சொல்லிட்டு.
புளிச்சக்கீரை
எங்க சொல்ல அங்க எப்படி சொல்லுங்க, அதே மாதிரி சொல்லுங்க.
அத்தை இந்த கீரை பிச்சு வைக்கணுமா அத்தை?
எப்படி சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து 50 ரூபா சொன்னாங்க.
இல்ல அந்த வெந்தயக்கீரை.
அம்மா சொன்னாங்க 50 ரூபா சொல்லாதீங்க, கொஞ்சம் குறைச்சு கொடுங்க, ஒரு 10 ரூபா குறைங்கண்ணா அப்படின்னா சொன்னேன்.
அது அப்படியே கப்பலாலே வச்சுமா, நாளைக்கு என்ன தேவை அந்த
சரிம்மா அப்படின்னு சொல்லி குறைச்சிட்டாங்க.
அதுக்குள்ளையா?
நாளைக்கு புளிச்சக்கீரை தான் செய்ய போறோம்.
அப்படிலாம் பேசினாதான் சந்தைக்கு போய் காய் வாங்கிட்டு வர தெரியும்.
ஏ என்னமோ வாங்குறேன்னா எனக்கு கழுத்து வலிக்கு அது கூட வாங்கல.
என்ன அத்தை வாங்குறேன்னா?
வால்னி
பாடு பாடுனே கிளீனி
பால்னியா?
வால்னியா?
மருந்து,
வால்னி தான் நீ அடிச்சுக்கிட்டு இருக்க 2 நாளா.
அது ஸ்ப்ரே, ஸ்ப்ரேவான மருந்து சொல்றேன் நான், மருந்து சொன்னேன். அதை மௌலி வாங்கிட்டு சொல்லிட்டேன்.
என் வாலினி, அந்த வாலினி
ஏன் ஸ்ப்ரே மருந்து இருக்கு, மருந்து அதுல மருந்து.
ஏன் ஸ்ப்ரே அடிச்சா நல்லா இருக்காதா?
ஆஹா, மருந்து போட்டு கொஞ்சம் லைட்டா நீங்களா அது சரியா போயிடும். எங்க ஊர் சந்தைக்கு நான் போயிருந்தேன்னா காரப்பொரி, வெள்ளை பொரி, இனிப்பு பொரி, எங்க தன்வந்துக்கு, எனக்கு பஜ்ஜி போண்டா, முட்டை போண்டா, காலிஃப்ளவர் சில்லி.
ஏ முழுங்க கூடாது, அவ்வளோதான் போயிட்டாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான், போதும் போ. அம்மா கூட
நீ காய் வாங்க மாட்ட. என்ன இவ 10 ஐட்டம் திங்கிறதுக்கும் சொல்லிட்டு இருக்க. இந்த பிள்ளை கமலா சந்தைக்கு போனா வாங்குவேன்ட்டு.
அத்தை நம்ம அப்படிதான் வாங்குவோம். சந்தைக்கு போனா ஒரு குசி எங்களுக்கு. செவ்வாய்க்கிழமை சந்தை எப்போ வரும் வெயிட் பண்ணுவோம்.
இவன் பாரு, இது கல்லு போட முடியாது.
எல்லா ஊர்லயும் செவ்வாய்க்கிழமை தான் இது. ஆமா,
அவன் ஒவ்வொரு திங்க மென்று சாப்பிட்டு முழுங்கிட்டான் பாரு.
உள்ள ஒவ்வொரு பல்லு கடிக்கும்னு நினைக்கிறேன். சரி அவ்வளவுதான். இதான் வெங்காயம், பூண்டு வந்து வாங்கல. பூண்டு எவ்வளவு விற்கிதுன்னே தெரியல ரேட்டு. ஒரு எட்டுல 100 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தாங்க. இப்போ எவ்வளோ என்ன ஏதுன்னு நமக்கு சங்கதி தெரியல. வெங்காயமும் சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ 100 ரூபா, 1.5 கிலோ 100 ரூபாயா? ஆ ஏட்டா 1.5 கிலோ தான் 100 ரூபா.
1.5 கிலோ 50 ரூபா.
ஆ 50 ரூபா. பெருசும் பார்த்தீங்கன்னா 2 கிலோ 50 ரூபா. அப்படிதான் வாங்கணும்.
உங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்.
ம் சொல்லுங்க.
ஃபீட் பண்ணுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா பூண்டு ஒரு கட்டி எடுத்துக்கோங்க. சின்ன கட்டியை எடுத்து நெய்யில் வந்து வடை சட்டி வச்சு நெய் ஊற்றி நல்லா பூண்டை நல்லா வணக்கி அது வந்து ஒரு ப்ளூ ஏன்னா ரெட் கலரில் ஆயிரும், ட்ரை ஆயிரும். அது ட்ரை ஆனதுக்கப்புறம் நைட்டு சாப்பிடுங்க. அந்த மாதிரி சாப்பிட்டா பால் வந்து என்ன சொல்கிறது ஊறும்.
கத்தி கீழே இறங்கிடுச்சு.
சொல்லிட்டேன்.
பால் ஊறுமா?
ஆமாத்தான்,
யாருக்கு?
குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்களுக்கு.
எல்லாத்துக்கும் தான் நானும் சொல்லி திங்கிறேன்.
நான் ஃபீட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் சொன்னேன்.
எப்படி சுருதி உனக்கு இதெல்லாம் தெரியும்? ஏன் தங்கச்சியா?
ஃபீட் பண்ணுறவங்க அந்த மாதிரி பண்ணி பாருங்க.
ஏய் இது கம்பளாதே நான் சொன்னனா இல்லையா அவன்கிட்ட?
ஆ
அவன் முழுசா கிளவி ஆகிட்டான்னு
ட்ரை பண்ணி பாருங்க.
நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்க அந்த பிள்ளை.
ஆனா நீங்க கண்டிப்பா செஞ்சா பால் குழந்தைங்க, ஒவ்வொரு குழந்தைங்களுக்குலாம் பால் வந்து குடிக்க மாட்டாங்க,
அதான் அந்த கோயில் பக்கத்துல உட்காந்து என்ன பேச்சு?
சரி, புதுசா குழந்தை பிறந்தவங்க யாராவது இருந்தா சுருதி சொல்ற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
அழுவாங்க.
என்னத்தா
அந்த கோயில் பக்கத்துல உட்காந்து என்ன பேச்சு அப்புறம் இவங்களுக்கு?
ஒவ்வொருத்தவங்க வந்து பால் பத்துன்னு சொல்லுவாங்க. அவங்களாம் இது ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும்.
சக்சஸ் ஆயிரும்.
கத்தி வச்சுட்டு வச்சுட்டு கத்தி எடுத்து எடுத்து மிரட்டிட்டு அப்புறம் வச்சுட்டு
ஐயோ ஆண்டவா,
எங்க மாமாவுக்கு வேறு
நேரம் ஆயிடுச்சு வேலைக்கு.
செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்க மாமா என் சமையல் சாப்பிட்டு மயங்கிடுவார்.
வாங்கிடு அப்புறம் வேலைக்கு போறவாரு அடி வாங்கிட்டு.
நான் கொண்டு போய் கார் விட்டு வந்துடுவேன்.
எப்படி மயங்கிட்டு வேலைக்கு போவாரு கேக்குது இந்த. சரி, நீ இப்படியே பேசிக்கிட்டே இரு, மாமா வேலைக்கு கிளம்பி போயிடுவார்.
கிளம்பிட்டாரு. பேண்ட் சட்டை எடுத்து போட்டுட்டாரு.
போயிட்டாரா?
பேண்ட் சட்டை எடுத்து போட்டுட்டாரு.
சுதி சார் டக்குன்னு செய்.
நான் இது இன்னும் வைக்கவே முடிக்கல, மாமா போயிடுவார். மாமா
சரி, வெங்காயம் எத்தனை வெங்காயம் உரிக்கிறது?
போதும் போதும்.
போதுமா? நம்ம எத்தனை பேர் இருக்கும் தெரியுமா? 10 பேருக்கு வேணும்.
அப்புறம் கோவக்காய் வந்து நல்லா ட்ரை ஆகணும்.
ட்ரை ஆவா?
ட்ரை ஆன எப்படி சொல்லுவேன்,
பையன் என்ன கலர் ஆகும்னு சொல்லு.
Golden brown.
Golden brown colour ஆகணும். வணக்க வணக்க காய் பாருங்க, நல்லா கொஞ்சம் சுண்டி வருது பார்த்தீங்களா?
கண்ணு வை, உள்ள வை, உள்ள வை, உள்ள வை, எடுக்கக்கூடாது.
வதங்கிருச்சு நல்லா. இன்னும் கொஞ்சம் காய் நல்லா வதங்கணும்.
உள்ள வை, உள்ள.
வதங்க வதங்க அந்த வாசம் உங்களுக்கு வாசம் வந்துட்டு இருக்குது. இன்னும் நல்லா வதங்கணும்.
எனக்கு தெரியல வாசம்.
என்னக்கா எனக்கு ஏதோ
அதெல்லாம் மூக்கு இல்லாதவங்களுக்கெல்லாம் வாசம் வருது.
பொசுக்குன்னு எங்க அத்தைக்கு மூக்கல்ன்றது. என்னை வந்து வெங்காயம் தக்காளி கருவேப்பிலெல்லாம் கட் பண்ண விட்டுருச்சு சுருதி. நான் சுருதிக்கு வந்து வேலை செஞ்சிருக்கேன். சுருதி எடுப்பிடி அதான் எப்படி சொல்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்தேன். எங்க அத்தை பழுப்புன்னு சொல்லிட்டாங்க.
எடுப்புடிலாம் இல்லை, அது வந்து ஹெல்ப் பண்றது.
எனக்கு வந்து அக்கா தங்கச்சி மூட்டி விடுறது ரொம்ப பிடிக்கும்.
எங்க அத்தைக்கு வந்து பிரிச்சு விடுற வேலை, சண்டை வாங்க வைக்கிற வேலை, இதெல்லாம் எங்க அத்தைக்கு
மூட்டி விடுற வேலை ரொம்ப பிடிக்கும்.
கை வந்த கலை.
கை
குடும்பத்தை பிரிச்சிருக்கேன். அந்த குடும்பத்தை வச்சு
இனிமேதான் பிரிக்கணும். ரெண்டு பேர்த்த ஃபர்ஸ்ட் பிரிச்சு பாக்கலாம்.
எங்களையும் பிரிக்க முடியாது.
பிரிக்க முடிஞ்சுன்னா அப்புறம் அப்ப
நாங்க உங்க முன்னாடி பிரிஞ்ச மாதிரி ரியாக்ஷன் விட்டு போயிடுவோம்.
சரி, அதான் எனக்கு
தெரியுதா சோபி?
ஆ.
பெரியமா பேசுறது பக்கத்துல க்ளோஸ் அப்ல வீடியோல எல்லாம் பாருங்க.
இங்க பாருங்க, இது வந்து காய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். காய் ஒன்று போடுறதுக்கு நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். துர்கா, உனக்கு வாசம் வருதான்னு பாரு துர்கா.
வந்துருச்சு சுருதி.
சரி துர்கா,
என்ன வாசம் கேக்குற?
கோவக்காய் வாசம் அந்த வதங்க வதங்க அந்த வாசம் வரும்.
ஆமா, அந்த வதங்குற வாசம் எனக்கு லைட்டா வர ஆரம்பிச்சிருச்சு. நான் வெங்காயம் பூண்டு தக்காளி கட் பண்ணிட்டேன். கருவேப்பிலை வேணுமா சுருதி?
ரெண்டு பேரும் பாக்குறாங்க வாசம்.
பாக்குறானா?
வெந்துருச்சா? வேகுல.
இது சுருதி, இது எப்படி சுருதி நம்ம 10 பேருக்கு பத்தும்? பத்துங்கயா? 10 பேருக்கு துண்டு. இப்ப பாருங்க, தன்வந்த் என்ன திட்டிட்டு இருக்கான், ரித்திகாவை திட்டினன்ட்டு. என்ன தன்வந்த்? ஆ.
அக்கா மேல கை வச்சா பிச்சு போடுவா.
அக்கா மேல கை வச்சா.
ஆமா. ஆ, எல்லாருக்கும் சொல்றா, எல்லாருக்கும் சொல்றா.
எல்லாருக்கும் சொல்றேன்.
அக்காவை யாராவது மிரட்டினீங்க அவ்வளவுதான்.
சரி சார், அக்காவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு.
ஆ.
ஏய்,
அப்படி அடிச்சிருவானா?
சரி சரி.
சரி, போ, போ, மந்திரம் போ.
தன்வந்த்.
பெரியம்மாக்கு என்னது? பெரியம்மாக்கு.
அம்மா, அக்காவுக்கு முத்தம் கொடுமா. அக்காவுக்கு முத்தம் கொடுத்துரு. ரித்திகா அக்காவுக்கு முத்தம் கொடு.
ரித்திகா அக்கா ஒண்ணு வாங்கி. என்ன? தன்வந்த், பிச்சு போடு சொல்லு. வேண்டாம் வேண்டாம், அப்படி பண்ணக்கூடாது. பிச்சிருவேன். அம்மா மிரட்டுறியா? பெரியம்மா மிரட்டுறியா?
ஆமா.
என்ன? ஆ? இது நான் கழுவி வச்சுக்கிறேன்.
இந்த கழுவை இதை விட்டுட்டு பிள்ளைங்களை வந்து மிரட்டுறாங்க.
என்ன என்ன சொல்றா? இந்தா, இப்ப பாரு, மிரட்டுவான். இந்தா.
நீ மிரட்டு.
என்ன? இந்தா. ஆ. என்னது?
இந்த இந்த.
எங்க? என்னது? நிமிரு. இப்ப மிரட்டு பெரியம்மாவா.
மிச்சம் வயிறு இல்ல.
எனக்கு ஐயோ.
எதுக்கு?
பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா கோல்டு கலர் ஆயிடுச்சு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதில் வந்து தக்காளி சேர்க்கணும்.
இப்ப வா. இந்த குழம்பு அவ்வளோ ஏங்கம்மா? கண்டிப்பா குழம்பு லேட் ஆகும். டீ சூடு பண்ணிட்டா என்கிட்ட லேட் ஆகும் சார். நம்மம்மா என்னது புரியல?
அவருக்கு ஃப்ரீயா விட்டுருக்கீங்க.
ஆமா.
வாங்க.
மறந்தே போயிட்டேன்.
என்னது?
ஒன்றும் இல்லை, ஒன்றும். தக்காளி நல்லா உப்பு போட்டு வதக்குது, அப்பதான் சீக்கிரம் வரும்.
இது வந்து நல்லா வதக்கணும். ஓகே.
நான் இந்த கேப்பில் டீ என்னோட பயங்கரமா விளாக் எடுக்கிற சுருதி.
வந்து தக்காளி வந்து நல்லா நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா வதங்கிருக்கணும். அப்பதான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும்.
துர்கா உண்மையா சுருதி உண்மையாலுமே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சானா வச்சுக்க, டக்குன்னு இவ
ஆ. அதுதான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னைக்கு நடக்கும்னு தெரியல. எல்லாருமே வேற நான் நீங்க வேணும்னே உங்களுக்கு பொறாம ஆரம்பிச்சு தர மாட்டேங்கிறீங்கிறாங்க.
அப்படிலாம் நான் யாரும் நான் சொல்லாதீங்க. எங்க அக்கா வந்து சொல்லுவாங்க, என் ஃபோன் வேற, எங்க வீட்டுல ஒரு வாழ பையன் இருக்கான் தானே, என் ஃபோன் ட்ரெண்டா பண்ணிட்டான்.
ஃபோன் ஒன்று ரெடி பண்ணணும். ரெடி பண்ணதுக்கப்புறம் சுருதி ஸ்டார்ட் பண்ணிடும், கவலைப்படாதீங்க. இருக்கிற ஃபோன்லேயே கூட எடுக்கலாம் சுருதி.
அதுதான் இது கிளாரிட்டிமா நல்லா தெரியணும்ல.
ஆ.
எங்க வீட்டுக்காரர் நான் ஃபோன் கண்டிப்பா எடுத்து கொடுத்துறேன்.
இப்போ இந்த வீடியோ கீழே துர்க்கு சுருதிக்கு ஒரு ஃபோன் எடுத்து கொடுங்கன்னு வேற போடுவாங்க மெசேஜ்.
அப்படிலாம் யாரும் தயவு செஞ்சு போடாதீங்க.
மசாலா போட்டு தான் காய போடணும்.
நல்லா இன்னும் கொஞ்சம் வதக்கணும் இதுக்குள்ள எண்ணெயிலே.
நல்லா இது ரெண்டும் மேட்ச் ஆயிடும். ரெண்டுமே நல்லா இதாயிடும்.
இங்கேதான் ஒன்றும்
மேட்ச் நல்லா
நல்லா நல்லாங்கிறது மட்டும் தான் வருது. அதுக்கு அடுத்த வார்த்தை மேட்ச். என்ன போடுற? மஞ்சத்தூளா?
அடுத்து மஞ்சத்தூள்
ம்
ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க.
ம்
எவ்வளோ காட்டு அவங்ககிட்ட.
அந்த பிள்ளைக்கே அதிகமாக தான் வந்திருக்கு.
பார்த்தீங்களா, எவ்வளோதான் போடணும் மஞ்சள்.
ஆ, சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். மஞ்சத்தூள்லாம் அளவா போட்டுக்கோங்க சுருதி. எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கே கிளம்பி போயிட்டார் சுருதியோட டேஸ்ட்டில் மயங்காம.
அவர் போகும்போது என்ன சொல்லிட்டு போனாரு? டேஸ்ட்ல வாங்கி போகல, பசியில வாங்கி போறேன்.
நான் பசியில் மயங்கிறேன், பசையில் மயங்கிடுறேன்ட்டாரு.
நேரமும் போயில கண்டிப்பாக எங்கள் மாமாவுக்கு செஞ்சு கொடுத்துருக்கலாம். நாங்கள் போனதே லேட்.
சரி எடுத்து போய் மாமா பழைய குழம்பு வந்து சாப்பிட்டு.
நல்லா வந்து இதாயிடுச்சு.
ஏய்
அதுக்கப்புறமேட்டு சிக்கனும் மிளகாத்தூள்
ப்ரொமோஷன் பண்ணுறியா? கொட்டு
ரொம்ப போட்டக்கூடாது, போதும்.
போதும் போதும். இது கறி மசாலா என்னென்னமோ மசாலா போடுறேன்னா போடு, எல்லாத்தையும் போட்டு ஒரே கிண்டு கிண்டிடு மொத்தமாக.
அந்த போடுற சிக்கன் மசாலா
சிக்கன் மசாலா எதுக்குள்ள போடுற?
ஸோ கம்முண்டு.
என்னத்து சிக்கன் மசாலா
சரி விடு, அவ டேஸ்ட்ல வைக்கிட்டான்.
அடுத்தது வந்து கரம் மசாலா.
ஆ,
ரெண்டு ரெண்டு கறி நம்ம வீட்டுல சரியா?
Chicken mutton, chicken mutton காய் 3.
chicken
யாரா அது கூப்பிட்றான் ஒருத்தன். ஏய் மட்டன் மசாலாவா? ஐயோ இந்த பிள்ளை எல்லாத்தையும் போடுதா.
நல்லா இருக்கும்.
ஆ, இந்த ரெசிபி கண்டிப்பா யாரும் செய்ய மாட்டேன் மாமா.
அவ்வளோதான், சும்மா துளியூண்டு போடணும்.
இந்த பிள்ளை மட்டன் மசாலா சிக்கன்.
சரி எடு, டேஸ்ட் செம்மையா இருக்கும்.
ஆ அப்படியா?
நானும் அப்படிதான், மசாலா எது கண்ணுக்கு தெரியுதோ எல்லாம் கொட்டிடுவேன். நான் ரசப்பொடி
ஆ, சோபிக்கு அப்படிதான் முட்டையில ரசப்பொடி போட்டுட்டு
ரசப்பொடி சாம்பார் பொடி தோசை போட்டுருவேன்.
இது பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மசாலா வந்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஆகணும்.
ஆகணும். ஆயிடுச்சு.
அப்போதான் நல்லாயிருக்கும்.
ம், இதுல இன்னும் என்ன பண்ண? அவ்வளோதான். தேங்காய் போட்டால் வேலை முடிஞ்சுச்சா?
தண்ணி ஊற்றி கொஞ்சம் இது லைட்டாக
வேக வைக்கணுமா? சரி சரி,
ஏன்னா பாதி இது காய்
எடுத்து போடு. அந்த காய் ஏன் அங்கே போட்டு வச்சிருக்கு?
சூடாக இருக்குது.
எண்ணெயில பாதி வெந்திருக்கும்.
சூடாக இருக்கு.
அதான் சும்மா ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க.
ம் சரி, இதை வேக வச்சு நான் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன்.
எதுவுமே வலிக்கல.
பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஊற்றிருக்கேன்.
5 நாளா வீட்டுல இருக்கிறதுனால எனக்கு என்னென்ன தெரியுமா வலிக்குது. அது வேலை செஞ்சா அந்த வலியில வந்து எதுவுமே உடம்பு டயர்ட்ல எந்த வலியுமே தெரியாது.
வேகட்டும் நல்லா. இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துருவோம். ஆ
ஆமாம், ட்ரை ஆனதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்து பரிமாறவும்.
ம், ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்தா நல்லா வந்து அந்த தண்ணி சுண்டி வந்துருச்சு.
குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு சுருதி.
தண்ணி சுண்டி அந்த வந்து எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துருச்சு. அதை வந்து இப்போ என்ன பண்ணால் தேங்காய் பூ சேர்த்துக்கணும் நம்ம.
ம்.
சரிங்களா?
என்ன பூவை?
தேங்காய் தேங்காய் தேங்காய்
தேங்காய் பூவா? சரி சரி சரி.
ஒருத்தவங்க தேங்காய் போட்டால் பிடிக்காது, அதனால உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க.
நமக்கெல்லாம் பிடிக்கும் போடு.
எங்களுக்குலாம் பிடிக்காது.
லைட்டாகவே போடு.
ம்.
போதும்.
கரெக்டா உன் தங்கச்சி ரெசிபி சொல்றாள்.
ஆமாத்தா, பரவாயில்ல. எத்தனை யூடியூப் பிளாக் பார்த்துட்டு பேசுறது. அவ்வளோதான், தேங்காய் போட்டாச்சு. நல்லா இது கலராக இருக்குது, பார்க்கவே செம்மையாக இருக்குது. அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இப்போ கோவக்காய்
தேங்காய் போட்டாச்சு. தேங்காய் போட்டதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒருத்தவங்க பச்சையாக இருந்தால் ஒரு மாதிரி நான் சாப்பிட மாட்டாங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த தேங்காய் வந்து உள்ளே நல்லா குழம்போடு மிக்ஸ் ஆகட்டும், அவ்வளோதான்.
அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
Okay done.
நீங்களும் இந்த கோவக்காய் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, சிக்கன் மசாலா மசாலா உங்களுக்கு தெரிஞ்ச மசாலாலாம் போடுங்க.
மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாத்தையும் போடணுமா? வீட்டில் மீன் மசாலா மட்டும் தான் சுருதி நீ போடல.
மீன் மசாலா, ரசப்பொடி, சாம்பார் பொடி.
மாமா தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாரு. சொல்லுங்க மாமா.
சாப்பிட்றது இல்லை, சூடு சூடாக கொடுத்துட்டீங்க.
சுடு போ.
ஆனால் நல்லா கலராக இருக்கு மாமா பார்க்கறதுக்கு.
ஃபேனு ரெண்டு ஃபேன் பண்ணியாச்சு. இப்படி குழம்பு பண்ணி சோறு போட்டா எப்படி அம்மா சாப்பிடும்?
எங்க சோபி கண்ணை மூடி
ரித்திகா தூங்கிருச்சு, ரித்திகா எழுப்பி விட்டணும். கண்ணை மூடி.
சாப்பிடணும்.
லேசா காண திறந்துச்சு. உப்பு உப்புன்னு உள்ளே ஊதியா.
எங்க மாமா எதை சொல்வீங்க, நானும் பார்த்துக்கிட்டேன்.
நல்லா இருக்கு.
மாமா மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, குழம்பு மசாலா.
இரு, அது என்ன டேஸ்ட்ல மட்டும் மாமா சொல்றேன்.
எப்படி இருக்குன்னா
ஆ உப்பு அதிகமாயிருச்சா?
இல்லை,
ஆ
எப்படி இந்த காளான் கிரேவி பண்ணுவாங்கல்ல, இந்த காளான் அந்த மாதிரி இருக்கு.
ஆ
அந்த கோவக்காவே தெரியல.
ஏய்
சரியான டேஸ்டாக இருக்குது போ.
நிஜமாதான்
ஆ
நல்லா இருக்கேன் மாமா, உனக்கே இருக்க சுருதி?
அந்த கோவக்காய் கசப்பே தெரியல, டேஸ்டாக இருக்கு.
வேற லெவல் சுருதிட்டி.
சத்யா மாமாவே சொல்லிட்டேன்.
சோபிமா அடுத்து நீதான்.
ஊட்டுங்க சீக்கிரம் சொல்கிறேன்.
இங்கே வாஜயா,
இரு ஒரு நிமிஷம்.
ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
நல்லா இருக்க மாட்டேங்குது.
இல்ல, நான் அத்தனை மசாலா போடும்போது நினைச்சேன்.
கண்ணு தர
கரெக்டாக காரம் கரெக்டாக உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஆமா பயங்கர.
அப்போ கறி குழம்பு வை, கறி குழம்பு ஒரு நாளைக்கு வை.
யாரு சுருதியா? அதுதான் பேர்லயே நான் கத்துறேன்.
என்ன அர்த்தம்?
கறி குழம்பு எப்படி வைக்கிறது? பிரியாணி கத்துக்கலாம்.
இங்கே வாஜயா, அது வாங்கிக்கோ.
பிரியாணி
ஒரு ரூபாய் வாங்கிக்கோத்தா.
இங்கே வா.
உங்க அக்கா சூப்பரா வைப்பா பிரியாணி.
நிஜமாவத்தா?
ம்.
பிரியாணி துர்கா நல்லா வைக்கும்.
அன்னைக்கு தம்பி பா, தம்பி நை நான் சாப்பிட்டோம்ல, என்ன சொன்னான் தம்பி?
ஆமாம், பிரியாணி கடை வச்சிடலாமான்னு கேட்டான்.
இப்போ நம்மளும் அதை பிளான் பண்ணுறோம், கடை வச்சோம் உட்காந்துருக்கும் 1000 ரூபாய்.
சொல்லுத்தா.
சூப்பர் சூப்பர் டேஸ்ட்,
ம்
நிஜமே தான், நிஜம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்.
நிஜம் நல்லா இருக்கு.
காரமும் கரெக்டா இருக்கு.